மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நடிகை Keerthi Suresh ஒரு மொபைல் ஷோரூமை திறப்பதற்காக ஈரோட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தளபதி ரசிகர்கள் எல்லாருமே tvk tvkன்னு கத்தி பயங்கரமாக கோஷமிட்டு பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா நடிகை கீர்த்தி சுரேஷும் தன்னுடைய கோபங்களை கண்ட்ரோல் பண்ணி ஹார்ட் சிம்பிள்லாம் கொடுத்து ரீப்ளே ரியாக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை Keerthi Suresh தான் துணை முதல்வர், நடிகை Keerthi Suresh தான் சின்ன அந்நியார் அப்படிங்கிற ஒரு பேர் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வலம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத முழுசாக பேசிடுவோம். எப்போ வந்து நடிகை Keerthi Suresh தளபதி விஜய் அவர்களுடன் சேர்ந்து படம் நடிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்தே கீர்த்தி சுரேஷ்க்கும் தளபதி விஜய் அவர்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு வதந்தி சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருந்தது. இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடிகை Keerthi Suresh அவர்கள் ஒரு சேர்ல உட்காந்துருக்கிற, அதாவது ஒரு சோபாவில் உட்காந்துருக்கிற மாதிரியும், நடிகர் தளபதி விஜய் அவர்கள் கீழே தரையில உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும், தளபதி விஜய் அவருடைய காலும் Keerthi Suresh அவர்கள் காலும் வந்து ஒன்னா சேர்ந்து ஏதோ ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வந்து இருந்துச்சு. அந்த புகைப்படம் சோசியல் மீடியால பயங்கரமா பரப்பப்பட்டு வந்துச்சு. அது வந்து ஒரு ஏஐ புகைப்படமா அல்லது உண்மையிலே எடுக்கப்பட்ட புகைப்படமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த புகைப்படம் பார்க்கறதுக்கு ஒரிஜினலா ரியாலிட்டியா இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு புகைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தளபதி ரசிகர்களால அன்போடு Keerthi Suresh அவர்களை எப்படி கூப்பிட்டாங்கன்னா சின்ன அண்ணியார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஏன்னா தளபதி அவர்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தளபதி விஜய் அவருடைய மனைவி தான் சங்கீதா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்க தான் வந்து முதல் அண்ணியாமா, நடிகை Keerthi Suresh அவர்கள் இரண்டாவது அண்ணியாமா. ஸோ அதனால வந்து அழகா செல்லமா வந்து எல்லாரும் வந்து சின்ன அண்ணியார் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷை வந்து எல்லாருமே கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வதந்தி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பரப்பப்பட்ட வந்த நிலையில நேற்றைய தினம் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க தளபதி ரசிகர்கள். அது என்ன சம்பவம்னா, நடிகை Keerthi Suresh அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஷோரூமை திறப்பதற்காக நேற்று வந்திருக்காங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Keerthi Suresh எதுவும் பண்ணல. அவங்க மொபைல் ஷோரூமை திறந்துட்டு அவங்க வந்து ப்ரெஸ் மீட்டில் ஒரு 2-3 கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அதுக்காக பதில் சொல்லலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி நின்றுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல Keerthi Suresh அவர்களை பார்க்கறதுக்காக வந்த தளபதி ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா tvk tvk tvkன்னு கோஷமிட்டு கத்திருக்காங்க. கீர்த்தி சுரேஷ்ன்னு கூப்பிட்டா ஒரு நியாயம், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கீர்த்தி சுரேஷ்னு ஒரு பேர் இருந்ததுன்னா அதை சொல்லி கூப்பிட்டா ஒரு நியாயம். ஆனால் அதையெல்லாம் விட்டு போட்டு tvk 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 டிவிகேன்னு கத்திருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா தளபதி ரசிகர்கள் டிஎம்கே ஒரு கூட்டம் கூட்டியிருந்தாங்க. அந்த ஒரு கூட்டத்துலையும் போய் இப்படித்தான் tvk டிவிகேன்னு கத்திட்டு இருந்தாங்க. அது பரவாயில்ல. நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை பேசிட்டு இருந்தாங்க, கூட்டம் கூட்டி பேசிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கூட்டத்தில் வந்து tvk ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க, tvk கொடியை வந்து காமிச்சு பயங்கரமாக கோஷம் போட்டு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து அந்த tvk கட்சியினரை வந்து வெளியேற்றினாங்க. ஸோ இந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் சோசியல் மீடியாவில் வந்து அதுக்கான புகைப்படங்கள் வீடியோக்களை வெளியாச்சு. இதையெல்லாம் தாண்டி இந்த Keerthi Suresh ஒரு நடிகை, அவங்க பர்சனலாக ஒரு மொபைல் ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு tvk டிவிகேன்னு கத்துறது எந்த ஒரு வகையில் நியாயம் அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, இவங்க நடிகை Keerthi Suresh வந்து அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு tvk டிவிகேன்னு கத்துனதுனால மற்ற கட்சியினர், தளபதி விஜய் அவர்களோட ஹேட்டர்ஸ், tvk haters எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பாருங்க இதுதான் வந்து உண்மையான நிலை, Keerthi Suresh தான் சின்ன அண்ணியார் அப்படிங்கிறது இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து சின்ன அண்ணியார்னு சொன்னதுக்கு யாரும் நம்பல. இப்போ பாருங்க தளபதி ரசிகர்களே அதை வந்து உறுதி பண்ணிட்டாங்க. ஒரு நடிகை, ஒரு கீர்த்தி சுரேஷ்ங்கிற ஒரு நடிகை ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க அப்படின்னா அவங்க பின்னாடி தளபதி ரசிகர்கள் ஏன் போகணும், அங்க போய் ஏன் டிவிகேன்னு கத்தணும்? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, டிவிகேல வந்து துணை முதல்வர் தான் Keerthi Suresh, தளபதி விஜய் அவருடைய சின்ன அண்ணியார் தான் வந்து Keerthi Suresh அப்படிங்கிறது தெளிவா தெரியுதுன்ட்டு இப்ப தளபதி ரசிகர்களுடைய ஹேட்டர்ஸ், அதே மாதிரி தளபதி நடத்தக்கூடிய அந்த கட்சியினுடைய ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ சின்ன அண்ணியார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு எக்ஸ்தலத்துல பயங்கரமா வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நடிகை Keerthi Suresh வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்ப தளபதி ரசிகர்கள் எல்லாருமே tvk டிவிகேன்னு சத்தம் போட்டாங்க இல்லையா? அப்ப எடுக்கப்பட்ட அந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்ப சோசியல் மீடியால பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. அப்ப எடுக்கப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே இப்ப சோசியல் மீடியால பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. இதற்கான இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கான ஒரு மெயின் பிரச்சனையே அதுதான். இப்ப சின்ன அண்ணியார் அப்படின்னு இது நாள் வரைக்கும் ஒரு உலா வந்துட்டு இருந்த ஒரு செய்தி இன்னைக்கு உண்மையாயிடுச்சு அப்படின்ட்டு இப்ப சோசியல் மீடியாவில் எதிர்கட்சிகள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்கப்படுதுன்னா, இது வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் மீது பல புகார்கள் எழுப்பப்பட்டு வந்த நிலையில தற்போது இதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புகாரம் முன்வைக்கப்படுது. தளபதி விஜய் அவர்கள் மீது இதுக்கு முன்னாடி மெயினாக பார்க்கப்பட்ட புகார்கள் என்னன்னா, அவருடைய கட்சியினர் வந்து மாநாட்டப்ப இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் போய் பார்க்கல, அது ஒரு புகாராக வைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுடைய மரணத்துக்கு போயிருந்தார் இல்லையா, அஜித் அவர்களுடைய மரணத்துக்கு போயிருக்காரு. ஏன் வந்து இது அந்த குடும்பத்துக்கு வந்து எதுவுமே இறந்து போன அந்த குடும்பத்துக்கு எதுவும் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பருந்தூர் விஷயம், நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இந்தியா முழுவதும் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, அவ்வளோ ஏன் சென்னையிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது, எந்த ஒரு சம்பவத்துக்கும் குரல் கொடுக்காத விஜய் ஏன் பருந்தூருக்கு மட்டும் குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வியும் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு இப்போ இந்த Keerthi Suresh அவர்கள் கலந்துகிட்ட இந்த நிகழ்ச்சியில தளபதி விஜய் அவர்கள் பண்ண இந்த ஒரு சம்பவத்துக்கான கேள்விகள் தான் இப்போ முன்வைக்கப்படுது. சரி மக்களே, தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கீர்த்தி சுரேஷை பார்த்து ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷா சின்ன அந்நியார் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் தளபதி விஜய் அவர்கள் பருந்தூரை மட்டுமே ஏன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் கொண்டு வராரு, நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதை பற்றியெல்லாம் பேச மாட்டேங்கிறார் அப்படிங்கிறத பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.